வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பார்ந்த இறை உணர்வில் திளைத்திருக்கக்கூடிய இறை சிந்தனையாளர்களே, ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய சீரிய சிந்தனையில் தன்னை அர்ப்பணித்து கொண்டு குரு வழி நடக்கக்கூடிய சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய சிந்தனைக்கு வருகிறோம். வானியலும் வாழ்வியலும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஞானக்களஞ்சியத்தில் ஒரு பாட்டில் சொல்லுவார், அஞ்சுவது ஏன் துணிந்துரைப்போம், அறிவேதான் தெய்வம், அதுவேதான் வான்காந்தம் அகண்ட மண்டலத்தில், பஞ்சமில்லா விண் மையப்பகுதி இறை அறிவாம், படற்கை நிலை மனம் அது நாம் பகரும் ஜீவகாந்தம், வஞ்சமில்லா ஜீவகாந்தம் வான்காந்தம் இரண்டே வாழ் உயிர்கள், இந்த பூமியில் வாழக்கூடிய உயிர்கள், வான்கோள்கள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், வளம் ஒழுங்கு காக்கும், பஞ்சபுலன் கவர்ச்சியிலே பழகி கொண்ட மனிதன் பரவசமாய் இன்புற பாடினேன் இவ்வுண்மைன்னு ஆசான் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த பாட்டை ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் எல்லாரும் மனிதராக பிறந்திருக்கீங்க. இந்த ஊரில் தான் பிறக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா? இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா? கிடையாது. ஒவ்வொருவருடைய ஆத்மாவும் இதுக்கு முன்னால் பிறவியில் என்னென்ன வகையான புண்ணியங்கள் செய்ததோ பாவங்கள் செய்ததோ அதற்கு ஏற்ப ஒத்த பண்புடைய தாயையும் தகப்பனையும் இறைநிலை தேர்ந்தெடுத்து அவர்கள் வயிற்றில் பிறக்க வைக்கிது. இந்த விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு மற்ற விஷயங்கள் தெரிய வரும். அதில் தாய் தகப்பன் கரு உற்பத்தி ஆகிற காலத்தில் அன்னைக்கு பிரபஞ்சம் முழுவதும் என்ன கோள்கள் இருந்ததோ அதிலிருந்து அந்த ஆற்றல்கள் பதிவாயிரும். அப்படி இருக்கும்போது அந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அதுதான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கும். அப்படி இருக்கும்போது அதை நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்தனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமி, நம்மளுடைய பால்வெளி மண்டலம், அந்த பால்வெளி மண்டலத்தில் கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. அதில் ஒரு நட்சத்திரம்தான் இந்த சூரியன். இந்த பூமியை சுற்றி வரக்கூடிய சூரியன் தான் நாம் சூரியன் சொல்லி எடுத்துக்கிறோம். அந்த சூரியன் எவ்வளோ பெரியது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானபூர்வமாக சிந்தனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த சூரியன் அதை சுற்றி 6 சுற்றுவட்ட பாதையில் 7 கோள்கள் சுழன்று வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது கூடவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. நம்மளுடைய முன்னோர்கள் ஞானிகள் இந்த வானியலை ஆராய்ச்சி பண்ணி அந்த கோடான கோடி நட்சத்திரங்களையும் 27 நட்சத்திர தொகுப்பாக பிரிக்கிறாங்க. அந்த 27 நட்சத்திர தொகுப்பாக பிரிச்சுட்டு 9 கோள்களுக்கும் அந்த நட்சத்திரங்கள்லேருந்து எப்படி ஆற்றல் வருகிறது, அதில் அந்த கோள்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த கோள் நிற்கிறதோ அதுக்கேற்ப எப்படி பூமியில் ஒரு ஜீவனுக்கு தன்னுடைய சக்தியை பிரித்து கொடுக்குது அப்படிங்கிற ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ஒவ்வொரு கோள்களிலிருந்தும் அந்த காந்த சக்தி பூமிக்கு வருகிறது. அதை பற்றி நாம் விஞ்ஞானபூர்வமாக படித்தோம்னா அது அஸ்ட்ரானமி. அதை நாம் மெய்ஞானபூர்வமாக படித்தோம்னா ஜோதி வருகிற இடம் ஜோதிடம். புரியுதுங்களா? இப்போ பூமியில் ஒரு உயிர் பிரசவிக்கிறது அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் சூரிய உதயம்னு ஒன்று கணக்கு இருக்கும். அந்த சூரிய உதய கணக்கில் எந்த ஒரு குழந்தை பிறக்குதோ, இன்றைக்கு பிரபஞ்சத்தில் என்ன நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறதோ, இதையெல்லாம் கணக்கு வச்சு முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் பூமியில் பிறந்த அத்தனை பேருக்குமே ஒவ்வொருவர் ஜாதகத்திலையும் 9 கோள்களும் 9 திசையாக நடத்த வேண்டும். ஒவ்வொரு திசையிலும் 9 கோள்களும் 9 புத்திகளாக நடத்த வேண்டும். இதற்கான காலகட்டம் தான் 120 ஆண்டுகள். சாமி சொல்லும்போது சொல்லுவாங்க, வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவழியே தெய்வமாம். அப்போ அந்த காலம், ஒரு உயிர் வாழ்வதற்கான காலம் 120 ஆண்டுகள். அதில் 9 கோள்களினுடைய திசை நடக்கும், 9 புத்தி நடக்கும். அப்போ இதில் அந்த 9 கோள்களும் அந்த புத்தியும் நமக்கு என்ன பண்ணணும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த பிரபஞ்ச சக்தி எப்படி நமக்குள்ளே வருது, அது எப்படி நம்மளை மாற்றி கூட்டிகிட்டு போகுதுங்கிறத நம்ம தெளிவாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களை கொஞ்சம் பாருங்களேன். அதில் முதல்ல சொல்லப்படுகிறது கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கோள். அந்த கேதுக்கு அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமும் அந்த கேது அப்படிங்கிற கோள். யார் ஒருவர் இந்த 3 நட்சத்திர நாளில் ஜனிக்கிறார்களோ அவர்களுக்கு முதல் திசையாக அந்த கேது திசை தான் வரும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை சுக்கிரன் வரும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் எது ஒன்றில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சூரிய திசை வரும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்களுக்கு சந்திர திசை துவங்கும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ராகு திசை அவங்களுடைய ஆரம்பகால திசையாக இருக்கும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு குரு திசை இருக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை இருக்கும். புதன், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு புதன் திசை இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு திசையும் எவ்வளோ காலம் ஆட்சி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, கேது 7 வருடம் ஆட்சி செய்யும், சுக்கிரன் 20 வருடம், சூரியன் 6 வருடம், சந்திரன் 10 வருடம், செவ்வாய் 7 வருடம், ராகு 18 வருடம், குரு 16 வருடம், சனி 19 வருடம், புதன் 17 வருடம். இந்த 120 ஆண்டுகள் இந்த பூமியில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு பிற உயிர்களுக்கு துன்பம் தராமலும் துன்பப்படுகிற உயிர்களுக்கு துன்பம் நீக்கியும் நாம் வாழ பழகிக்கணுங்க. ஆனால் இதுக்கு தான் அவை பிராட்டி சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுவும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. இன்னைக்கு கல்வி எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுங்க, ஞானம் கிடைத்ததா? ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் எல்லாருக்கும் மிஞ்சுது. இப்போ அந்த கல்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிப்புக்கு அழகு பட்டம், பட்டத்துக்கு அழகு வேலை, வேலைக்கு அழகு ஊதியம், ஊதியத்திற்கு அழகு சேமிப்பு, சேமிப்புக்கு அழகு கொடை, கொடைக்கு அழகு அருள், அருளுக்கு அழகு ஆண்டவன், ஆண்டவனுக்கு அழகு அன்பு, அன்பின் அடையாளம் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தோடு வாழணும், அன்போடு வாழணும். இதுக்கு தான் இந்த கல்வி. அதனால தான் திருவள்ளுவர் பெருமான் முதல் திருக்குறளில் கடவுளை பற்றி சொன்னவர் ரெண்டாவது திருக்குறளை மனிதனுக்கு கல்வி எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறார். அந்த கற்றதனால் ஆயப்பயன் என்கொள் அப்படிங்கிற அந்த திருக்குறளை படிச்சிங்கன்னா தூய அறிவு வடிவாகிய இறைவனுடைய திருவடிகளை தொழுவதுதான் கல்வியினுடைய பயன். அந்த கல்வி தான் அருட்தந்தை மகரிஷி சொல்வாங்க, இறை உணர் தத்துவ கல்வி, தெய்வத்தை உணர்ந்த கல்வி. அந்த தெய்வத்தை உணர்ந்த கல்வி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் வந்துட்டா பகவத்கீதையினுடைய சாரம் நமக்கு புரியும். எல்லா பொருள்களுக்குள்ளும் இறைவனே இருக்கிறார். எல்லா பொருள்களுக்குள்ளும் எவர் ஒருவர் இறைவனை பார்க்கிறாரோ அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, நான் அவரை விட்டு விலகுவதில்லை அப்படிங்கிற தத்துவம் புரிஞ்சிடும். இப்போ பாருங்களேன், இந்த 9 கோள்களும் நம்மளுடைய வாழ்க்கையை நான் 120 ஆண்டுகள் நடத்துதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த 9 கோள்களையும் 9 புத்தியும் வந்து போகுங்க. அப்போ அந்த 9 கோள்களுக்குள்ளார அந்த 9 புத்தியும் 9 அந்தரமாக வந்து போகும். இப்போ அந்த 27 நட்சத்திரமும் தான் பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை வாங்கி நமக்கு கொடுத்து நம்ம உடம்பையும் மனசையும் நல்லா வழி நடத்துது. இப்போ நாம் இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஞானத்திலேயோ நம்மளுடைய அறிவிலேயோ செயல்படுறோமான்னா கிடையாது. நம்ம எல்லாம் அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க எப்படி வாழ்கிறாங்க அவங்கள பார்த்து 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 நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான் தோற்று போகிறோம். இப்போ இந்த 9 கோளுக்கும் நமக்கு என்ன உறவுன்னு பாருங்களேன். இதில் சூரியன் தான் நம்மளுடைய தந்தை, சந்திரன் தாய், செவ்வாய் சகோதரம், புதன் தாய் மாமா அத்தை மாமா, வியாழன் குரு, நமக்கு தொழிலில் படிப்பில் வித்தையில் ஞானத்தில் வழிகாட்டக்கூடிய குரு, சுக்கிரன் கணவன் மனைவி, சனி பிள்ளைகள் மூத்த சகோதரம், ராகு அப்பா வழி தாத்தா பாட்டி, கேது அம்மா வழி தாத்தா பாட்டி. அப்போது இந்த 9 கோள்களும் தான் நமக்கு உறவாக இருக்கிறது அப்படிங்கிற ரகசியம் நமக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ அந்த 9 கோள்கள், இதை நீங்கள் பக்தியாக பார்த்தாலும் சரிங்க, அறிவியலாக பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு கோள்கள்லேருந்து ஆற்றல் வருது. அந்த ஆற்றலை நம்ம மனசும் உடம்பும் உயிரும் தாங்கிக்கிச்சுன்னா அது இன்பம்ங்க. அது தாங்க முடியலைன்னா அது துன்பம்ங்க. இப்போ நாம் சாப்பாடு செய்கிறோம், அதில் 6 சுவை இருக்கணும். உப்பு போடலைன்னா சாப்பிட முடியாது, காரம் இல்லைனாலும் சாப்பிட முடியாது, துவர்ப்பு இல்லைனாலும் சாப்பிட முடியாது, புளிப்பு இல்லைனாலும் சாப்பிட முடியாது. அது மாதிரி தாங்க இந்த 9 கோள்களினுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்பும் மனசும் உயிரும் தாங்கிக்கிச்சுன்னா அது இன்பமாக நம்ம உணர்கிறோம்.
நம்ம தாங்க முடியாத அளவுக்கு வருகிற போது தான் அது நமக்கு துன்பமாக தெரிகிறது. அப்போ இந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய இந்த விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையை ரொம்ப அற்புதமாக நகர்த்திக்கலாங்க. இன்னும் கூட ஒரு செய்தியை சொல்கிறேன். சூரியன் நம்மளுடைய தலையையும் இருதயத்தையும் ஆட்சி புரிகிறார். சந்திரன் நம்முடைய முகத்துக்கும் தொண்டைக்கும் அவர் ஆட்சி புரிகிறார். செவ்வாய் நம்முடைய கைகளையும் தோள்களையும் ஆளுமை செலுத்துது. புதன் நம்முடைய மார்பை ஆளுமை செலுத்துது. குரு வியாழன் நம்முடைய வயிறு, உடல், தோல் பகுதியை ஆளுமை செலுத்துது. சுக்கிரன் நம்முடைய அடிவயிறு, பிறப்புறுப்பை ஆளுமை செலுத்துது. சனி அது தொடை, கால், பாதம் போன்ற உறுப்புகளை ஆளுமைப்படுத்துது. ராகு கேது நிழல் கிரகம், அதுக்கு உடலில் எந்த இடமும் கொடுக்கல. ஆனால் மனசில் ஓஜஸ் அப்படிங்கிற அந்த சக்தியை அந்த கிரகங்கள் எடுத்துக்கிட்டு நம்மளை வழி நடத்துது. அப்போது ஒவ்வொருவருடைய ஜனன காலத்தில் ஆறாம் பாவப்பதிவு எந்த கிரகம் சேர்க்கை இருக்கிறதோ அந்த கிரகத்துக்குண்டான நோய்கள் வரும். இதை தான் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, ரண ருண ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சிக்கு பார்த்துருப்பீங்க. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன குரு பயிற்சி பலன்னு. உங்களுக்கு சந்திரன் எந்த வீட்டில் நிற்கிதோ அதிலிருந்து ரிஷபராசியில் இருக்க குரு வரைக்கும் எண்ணிட்டு வாங்க. அப்போ வரும்போது யாருக்கு இந்த ரண ருண ரோகத்தில் குரு எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு என்ன பண்ணால் எப்போவோ உள்ள உடம்புல இருக்கிற நோய் இப்போ தெரிய வரும். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான உடற்பயிற்சியோ அதற்கான மருத்துவ சிகிச்சைகளோ எடுத்துக்கிற போது குணமாயிரும். அப்போ அதை அந்த வியாழன்கிற குரு நமக்கு புரிய வைக்கிறார். இதை புரிஞ்சிட்டா நம்முடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்குங்க. இந்த நவக்கோள்கள் அதிலிருந்து தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வருகிறது. அதனால தான் நம்மளை இப்போ முன்னோர்கள் சாப்பிடும்போது அரை வயிறு உணவு சாப்பிடுங்க, அரை வயிறு திட உணவு சாப்பிடுங்க, கால் வயிறு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து நீராகாரம் சாப்பிடுங்க, அடுத்த கால் வயிறு காலியாக இருக்கணும். அப்போ தான் கோள்கள்லேருந்து வரக்கூடிய ஆற்றலை இந்த உடல் ஏற்றுக்கொண்டு அந்த ஜீவகாந்த சக்தி தான் உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. இதுக்கு அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகாவில் பஞ்சபூத நவக்கிரக தவம்னு ஒரு தவம் வச்சுருக்காங்க. அந்த தவத்தை நீங்கள் செய்ய பழகிட்டீங்கன்னா தொடர்ந்து செய்து கொண்டே வருகிற போது உங்களுடைய உடலும் மனமும் அந்த உயிர்ப்பு சக்தியை பெற்று நீங்கள் நோயிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ முடியும்.
சரிங்களா? மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சந்திப்பில் நம்ம இன்னும் அந்த 9 கோள்களை பற்றியும், இந்த ஒவ்வொரு கோள்களும் நம்ம வாழ்க்கையை எப்படிலாம் வழி நடத்துது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கலாங்க. அனைவரும் எல்லாம் வல்ல இறையருளின் கருணையினாலும் ஆசான் அருட்தந்தை அவர்களுடைய அருளாசினாலும் பூரண உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.